Ayyanar Thunai சீரியல்ல தம்பிங்க அப்பா அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும், அந்த நாலு பேருக்கும் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பார்த்தா அவங்க அவங்க அப்பா நடேசன் இருந்துகிட்டு சோழன்ட்ட சொல்றாரு, எனக்கு என்னமோ உங்க அண்ணன் ஹிந்திக்கார வீட்டு புள்ள வீட்டுல வீட்டுல தாண்டா இருப்பான் அப்படின்னு சொல்றான். எப்படிப்பா சொல்றீங்க? ஆமா, இந்த ஊர்ல அவனுக்கு யாரையுமே தெரியாது, அவனுக்கு ஃப்ரெண்டுன்னு யாரும் கிடையாது. இந்த என்னமோ அனிசா அவன் தான் ஃப்ரெண்டு, அப்ப அவங்க வீட்டுக்கு தானே போயிருக்கணும். அது மீறி அது இல்லாம சேரனுக்கு வேற யாரு கூடயும் போய் பழக்கம் இல்லை, இந்த குடும்பத்திலேயே அவன் ஒரு ஆளு தான் நல்லவன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதேன்ட்டு சோழனோட பெரியப்பா வர்றாங்க. வந்ததுமேன்ட்டு, டேய் நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? சேரன் என்னமோ வீட்டை விட்டு வெளியே போயிட்டானா, நீங்க எல்லாம் ஊரே தேடிக்கிட்டு அலைஞ்சிங்கன்னு எனக்கு வந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்த வீட்லயே அவன் ஒருத்தன் தான் நல்லவன், அவனும் வீட்டை விட்டு போயிட்டானா பாவம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே நடேசன், டேய் நீங்க தான் என் பிள்ளைய ஆள் வச்சு திருடுனீங்கன்னு எனக்கு தெரியும், என் பிள்ளைய மரியாதையா கொண்டு வந்து வீட்டுல விடுங்க, இம்புட்டு நாளா வீட்டுல இருந்தவன் இப்ப எதுக்காக காணாம போ அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நான் அவன் அவனை போய் கடத்தி நான் என்ன பண்ண போறேன், அவன் உனக்கு மட்டும் புள்ள இல்லை எனக்கும் தான் புள்ள, நான் ஒன்னு சொல்றேன்னு கோவிச்சுக்காதீங்க அப்படின்னு சோழனோட பெரியப்பா சொல்ல வராரு. இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு ஒன்றும் பொறாம கிடையாது, தாராளமா இந்த வீட்டுல நீங்க எல்லாருமே இருந்துக்கலாம், ஆனா இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லது கெட்டது அப்படின்னு எதுவுமே நடக்காது, எல்லாமே நீங்க தொட்ட தொண்ணூறுமே உங்களுக்கே வினையாதான் வந்து முடியும். அவன் மேல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, மொத்த பிரச்சனையும் இந்த வீட்டு மேலதான் இருக்கு. இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காது, பண்றது எல்லாமே ஃப்ராடுத்தனம், இந்த வீடு ரொம்ப ராசி கெட்ட வீடு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ற? ஆமாண்டா, அதனாலதான் அத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீட்டை எப்படியாச்சும் இடிச்சிட்டு வேற வீடு கட்டலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டுல இருக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன், இந்த வீட்டுல இருந்தா யாருமே நிம்மதியா இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது நடேசன் சொல்றாரு, இந்தா எப்படியாச்சும் இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதான் என் புள்ள வீட்டை விட்டு வெளியே போயிட்டான், அதனால நீ அப்படியே ஜாலியா இவங்களை வெளியே அனுப்பி விட்டுட்டு இந்த வீட்டை நம்மளே வச்சுக்கலாம் நினைக்கிறியா? அத கனவுல கூட நினைக்காத. இந்த வீடு உனக்கு எப்படி சொந்தமோ அதே மாதிரி தான் எனக்கும் சொந்தம். இதுக்கு மேலையும் இந்த வீட்டை உறவு கொண்டாடிக்கிட்டு இங்க வந்து நிக்க கூடாது சொல்லிவிட்டேன் ஆமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே சோழனோட அத்தை, இங்க பாரு, இப்ப நாங்க ஒன்னும் இந்த வீட்டுக்கு வம்பு வரல, எங்களுக்குன்னு வீடு கிடக்குது, இந்த வீடு எதுக்கு எங்களுக்கு, ஏதோ எங்க கூட பிறந்த பாவத்துக்காக இந்த வீட்டை நீயே வச்சு தொலை, ஆனா இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் உன் பசங்களுக்கும் சரி உனக்கும் சரி இந்த வீட்டுக்கு மருமகளே வராது, வந்தாலும் நிம்மதியா வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அப்பா பெரிய மனுஷனே சொல்றதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டியா? ஆமா, என் பிள்ளைங்க இங்க வாலாட்டியாலும் பரவாயில்ல, உனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குமே. எப்படியாச்சும் இந்த குடும்பத்துல இருந்து எல்லாத்தையும் விரட்டி அடிக்கணும்னு தானே நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற, அதே மாதிரி தான் விரட்டி அடிக்க போற. அயன்டா என் பிள்ளைங்களை விரட்டி அடிக்கிறதுல அப்படி என்னடா உனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நடேசன் கேக்குறாங்க. இங்க பாருனே, உன் புள்ள என் புள்ளைன்னு சொல்லி பேசாத, எல்லாருமே நம்ம புள்ளதான். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா நம்ம இடம் மாறி இடம் விட்டு இருக்கிறதுல தப்பு கிடையாதுல்ல, தப்பே இல்லை. நீ இடம் மாறி இடம் விட்டு இருனே, எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டது வேண்டு, சரி நீயும் என்னமோ சொல்ற, அதை நானும் என்னமோ கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். கேட்கறது எல்லாமே நமக்காக தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, பல விஷயத்த மனசுல போட்டு புதைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா இந்த வீட்டை பத்தின ரகசியத்தை உன்கிட்ட சொன்னேன்னா இதுக்கு மேலையும் இந்த வீட்டில் சோழன் பாண்டியன் பல்லவன் சேரன்னு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன பெரியப்பா இந்த வீட்டில் நடந்துச்சு? டேய், இந்த வீடு ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம் இருக்கிற வீடு. உங்க அப்பா பண்ண கொடுமையால உங்க சித்திங்க பாவம் விட்டுருக்காங்க, சாபம். இந்த வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது, இருந்தாலும் அவங்க நிம்மதியாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க விட்ட சாபம் தான் இன்னைக்கு உங்களை வந்து இப்படி வாட்டி வதைக்குதுடா. உங்க அப்பா நினைப்பான் இந்த வீட்டில் நாங்க இருக்கிறது பிடிக்காம இவர் பொய் சொல்றாருன்னு. பொய் சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஒரு தடவை பெரியப்பா பேச்சு கேட்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா முதல்ல சேரனை ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சோழன் சேரனை தேடி அவங்க ஹிந்திக்கார வீட்டுக்கே போறாங்க. போய் அவங்கள போய் பார்த்தா சேரன் அங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு, என் தம்பி நான் இல்லாம இருக்க மாட்டாங்க, இதுக்கப்புறம் பழகி போயிடும் அவங்களுக்கு, என்ன கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் நான் என்ன அவங்க கூடவேவா இருக்க போறேன் அப்படின்னு சேரன் சொல்றாரு. இதை கேட்டது மீண்டும் அதுக்காக ஒன்றும் நாங்க சொல்ல கிடையாது, எதுக்கு சொல்றோம்னு நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறனே. இங்க பாருனே, பல விஷயம் இருக்குது, ஒன்னா ரெண்டா சொல்ல சொல்ல உனக்கே தெரிய வரும். தெரிஞ்சா உனக்கு மத்தவங்க வாழ்க்கையை விட உன் வாழ்க்கை தான் முக்கியமானு நீ ஏன் நினைச்சுக்குவ. மரியாதையா வீட்டுக்கு வானே, நீ இல்லாம வீட்டுல எல்லாரும் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு இருக்காங்க. தம்பிங்கெல்லாம் பித்து பிடிச்சா அப்படி இருக்கான். உன்னை தேடி பாண்டியன் வேற எந்த ஊருக்கோ போயிருக்கான், நீ அப்படியாச்சும் அங்கேயாச்சும் கிடைச்சிட மாட்டியான்னு உன் போட்டோவை எடுத்துக்கிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொன்னது மென்ட்டு, டே டே அவன் எங்கிட்டாச்சும் போய் அவனுக்கு ஏதாச்சும் ஆயிட போகுதுடா, அப்புறம் நீ எங்களை விட்டுட்டு வந்துட்டேனா அப்புறம் அவன் என்ன பண்ணுவான், உன்னை தேடிக்கிட்டு தான் போவான். நீயும் இங்க இருக்க மாட்டேங்கிற, நீயும் போகணும்னு ஆசைப்படுற, எங்களை விட்டுட்டு போறதுல உனக்கு அப்படி என்னன்னே சந்தோஷம், நாங்க உங்களை விட்டுட்டு போகவே மாட்டேனே, எனக்கு நீங்க தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி சேரனை அழுதுகிட்டு இருக்காங்க சோழன். அண்ணே அந்த வீடு நம்மளுக்கு வேண்டானே, நம்ம அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலானே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் அந்த வீடு நம்ம அம்மா நம்ம அப்பா வாழ்ந்த வீடு, அந்த வீட்டை விட்டுட்டு போகவே கூடாது, அந்த வீடு சென்டிமெண்டான வீடு, எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த வீட்டில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த வீட்டில் இருக்க இருக்க தான் நம்மளுக்கு நல்லது கெட்டது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. பெரியப்பாவும் அத்தையும் வந்து சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. டேய் அவங்க பொறாமையில கூட அப்படி சொல்லலாம் இல்லையா? பொறாமையில இல்லைனே, இம்புட்டு நாள் வீட்டுக்கே வராதவங்க இன்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்து உக்காந்து எங்கே சேரன் எங்கே போனான், என்ன ஆச்சு அப்படின்னு வந்து நலன் விசாரிக்க வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய், இந்த ஊரில் பல பேர் நம்ம குடும்பம் கெட்டு போயிடணுமேன்னு தான் நினைப்பாங்களே தவிர இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், பொண்டாட்டி பிள்ளைங்களாம் கட்டி இவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு எவனுமே நினைக்க மாட்டான்டா. அதனால நான் காணாம போனது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாம நம்ம குடும்பத்துல எல்லாரும் சோகமா இருக்காங்களா இல்ல சந்தோஷமா இருக்காங்களான்னு பார்த்துட்டு போறதுக்காக வந்திருப்பாங்க. புரியுதா? புரிஞ்சா நீ ரொம்ப நல்லவன், புரியலைன்னு வச்சுக்க அவங்க என்ன சொன்னாலும் நீ கேட்டுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சேரன் சொல்றாங்க. உடனே சோழன் இருந்துக்கிட்டு, கஸ்தூரி அத்தை சொன்னாங்கண்ணே எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு தாங்கண்ணே சொன்னாங்க. அத்தை எதுக்காக நம்மக்கிட்ட போய் சொல்லணும்? அத்தைக்கு தான் புள்ளெல்லாம் இல்லைல்ல. டே யா, எல்லாரும் சிரிக்க சிரிக்க சொல்றவங்க சீரழிய சொல்லுவாங்க, அழுக அழுக சொல்றவங்க ஆதரிக்க சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல. நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க மட்டும்தான்டா நம்மளுக்கு நல்லது நினைப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம பெத்த அப்பா அம்மா மாதிரி வேற யாருமே நம்மளுக்கு நல்லதே நினைக்க மாட்டாங்க. நம்ம நல்லாவே இருந்தாலும் நம்மளை கெடுக்கணும்னு தாண்டா நினைப்பாங்கன்னு சேரன் சொல்லிட்டு சோழன் சேரன் ரெண்டு பேருமே வீட்டுக்கு கிளம்பி போறாங்க.